RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் முன்னிட்டு ஸ்ரீபெரும்புதூரில் ஹெல்மெட் விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் அணிவதின் அவசியம் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இன்று ஹெல்மெட் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை ஸ்ரீபெரும்புதூர் வருவாய் கோட்டாட்சியர் பாலாஜி மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் காவல் உட்கோட்ட துணை கண்காணிப்பாளர் கீர்த்திவாசன் ஆகியோர் கொடியசைத்து தொடக்கி வைத்தனர். 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் வாகன ஓட்டிகள் பேரணியாக சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம், காந்தி சாலை, ராஜீவ்காந்தி நினைவு மண்டபம் பகுதிகளில் அணிந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பேரணியில் பங்கேற்ற அதிகாரிகள் மற்றும் போக்குவரத்து துறை பணியாளர்கள் சாலை விபத்துக்களை தடுக்கும் வகையில் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயமாக ஹெல்மெட் அணிய வேண்டும் என்றும், சாலை விதிமுறைகளை முறையாக கடைபிடிப்பதன் மூலம் உயிரிழப்புகளை பெருமளவு குறைக்க முடியும் என்றும் பொதுமக்களிடம் வலியுறுத்தியுள்ளனர். நன்றி, வணக்கம்.